வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். என்னன்னா, சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணுறதை பற்றி. என்ன, நம்ம சாதாரணமாக எல்லா விஷயத்துக்கும் நம்ம சுவாமிகிட்ட தான் பிரார்த்தனை பண்ணுறோம். ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு தேவையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பாதிப்பாக இருக்கட்டும், ஒரு தாக்கம், இது எல்லாத்தையுமே சுவாமி கிட்ட நம்ம ஒப்படைச்சு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கும் தீர்வுக்கும் பிரார்த்தனை பண்ணுறோம் இல்லையா? இதில் சில நேரத்தில் நம்ம ஒரு தப்பு பண்ணுவோம். உள்ளுக்கு ஒன்றை வச்சுக்கிட்டு சாமிக்கிட்ட ஒன்று சொல்லுவோம். பொதுப்படையாக நம்ம எல்லார்கிட்டேயும் வந்துட்டு ஒரே நேர்மையோடு நம்ம பழகிறது கிடையாது. ஆனால் இறைவன்கிட்ட முக்கியமாக உள்ளதை உள்ளபடி சொல்ல பழகணும். இப்போது ஒரு விஷயத்த எனக்கு பிடிக்குது, சரியா? அப்போ உள்ளுக்குள்ளார விருப்பம் என்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் சாமிக்கிட்ட சொல்லும்போது இந்த மாதிரி இப்படிலாம் நடக்குது, அப்படிலாம் நடக்குது, அதுலேருந்து வெளியே வரணும், வெளியே வரணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளார விருப்பத்தை வச்சுட்டு எண்ணத்தை மட்டும் சொன்னால் என்ன நடக்கும்? அங்கே குழப்பங்கள் தான் நடக்கும். இப்போ இங்கே நம்ம என்ன பண்ணணும்? முழுசாக சாமிகிட்ட சொல்லணும், சுவாமி எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் இது எனக்கு தேவை இல்லைன்றத நான் எனக்கு தெரியுது, எனக்கு புரியுது, அதனால இதுலேருந்து வெளியே வெளியே வர்றதுக்கு நான் விரும்புகிறேன், அதுலேருந்து என்னை வெளியே எடுத்துகிட்டு வா சுவாமின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணணும். அதனால் அதுவும் சிலருக்கு வந்து இந்த சீட்டு போட்டு பார்க்குறது, அது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியலை. குங்குமமும் இதுவும் மடித்து போட்டு எது கிடைக்குதோ அதுதான் தீர்ப்பு, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா அந்த மாதிரி செய்கிற ஒரு நிலையில் நமக்குள்ளார ஒரு விருப்பம் இருக்குது, ஒரு எண்ணம் இருக்குது. அப்போது அதுக்கு எதிர்மறையான ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதெல்லாம் தேவையே இல்லை. நேரடியாகவே சுவாமிக்கிட்ட உண்மையை சொல்லிடுவோம். ஆமாம் சுவாமி, இதுதான் நிலவரம், இப்படி தான் இருக்குது, இதுக்கு என்ன தீர்வோ நீங்கள் காட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனையை வச்சோம்னா அழகாக நம்ம எதிர்பாராத முறையில் ஒரு தீர்வு நம் சுவாமி கொடுப்பாரு. அந்த தீர்வின் காரணத்தினால நம்ம விடுதலையும் அடைவோம், மகிழ்ச்சியாகவும் இருப்போம். ஏன்னா சுவாமி அப்பேற்பட்டவன். நம்ம உண்மையான விடுதலையை விரும்புகிறோமானா அவன்கிட்ட எதையும் மறைக்காம நேர்மையாக சொல்ல கற்றுக்கணும். சரிங்களா? நம்ம சுவாமி நம்மோடு இருந்து நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.